அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் எ(ன்) பொருளும் அதிகாரம் புணர்ச்சி விதும்பல், kural எண் ஆயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ஒன்று. புணர்ச்சி விதும்பல் என்றால் புணர்ச்சிக்கு ஆசைப்படுவது, பேராசைப்படுவது, விரும்புதல், துடித்தல் என்ற பொருளை கொள்ளலாம். இது ஆணுக்கும் பெண்ணுக்கும் பொதுவாக எழுதப்பட்ட குறட்பாக்கள். அதில் முதல் குறட்பா ஆயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ஒன்று. உள்ளக்கழித்தலும் காண மகிழ்தலும் கல்லுக்கில் காமத்திற்குண்டு. நினைத்தாலே இன்பம் தருதலும் பார்க்கும் போதே மகிழ்ச்சி பெறுதலும் மதுவிடம் இல்லை, காமம் தரும். Alcohol can give pleasure while thinking and happiness while seeing, but the love gives. என் துடிப்பா, மனத்தால் நினைத்தவுடன் இன்பத்தையும் கண்களால் கண்டவுடன் மகிழ்ச்சியையும் மது தராது மங்கையும் மணாளனும் தருவர். மனத்தால் நினைத்தவுடன் இன்பத்தையும் கண்களால் கண்டவுடன் மகிழ்ச்சியையும் மது தராது மங்கையும் மணாளனும் தருவர். இதற்கு கவிப்பேரரசு அவர்கள் கூறிய உரை: தோழி, காதலரோடு ஏன் பிணங்கவில்லை என்கிறாய்? ஊடுதற்கு தடையாக காமம் ஊடறுத்து நிற்கின்றது. காமம் கள்ளை விடவும் வலியது. நினைத்த பொழுதே களிப்பை தருவதும் கண்ணால் கண்டதும் மகிழ்வை தருவதும் கள்ளுக்கில்லை காமத்திற்கு உண்டு அப்படின்னு அவர் சொல்றார். இப்ப மது பிரியர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் அந்த மதுக்கடை வாசல்ல போய் நின்னாலே ஒரு பரபரப்பு ஏற்படும், ஒரு அப்படியே மயிர் கூச்செறியும், நாக்கில் எச்சில் ஊறும். இந்த மாதிரியான ஒரு பேராசிம்பத்தட்டிக் அண்ட் சிம்பத்தட்டிக் ஸ்டிமுலேஷன் நாங்கள் சொல்லுவோம். ஆட்டோனமஸ் நர்வஸ் சிஸ்டம்னு மருத்துவ குறிப்பில் இருக்கு. இந்த நரம்பு மண்டலம் என்ன பண்ணும், அவங்க கண்ட்ரோல்லயே அது இருக்காது, அது தானா துடிக்க ஆரம்பிச்சிடும். உதாரணமா இந்த அழுதல், சிரித்தல், நடிக்கிறது வேற, உண்மையாகவே அழுதல், உண்மையாகவே சிரித்தல், இதயம் துடித்தல், வேர்த்து கொட்டுதல், இதெல்லாம் ஆட்டோமிக் நர்வஸ் சிஸ்டம். இதை நம்ம கண்ட்ரோலே பண்ண முடியாது, நம்ம கட்டுப்படுத்தவே முடியாது. அந்த மாதிரி இந்த மது பிரியர்களுக்கு மதுக்கடைக்கு வாசலுக்கு போய் நின்றாலே அவர்களுக்கு இதெல்லாம் நடந்துவிடும். ஆனா பூஜை அறையில் அமர்ந்திருக்கிறார்கள், திடீரென்று அவர்களுக்கு மதுவை பற்றிய ஒரு சிந்தனை வருகிறது. அல்லது அவர் ஒரு விருந்துக்கு செல்கிறார், உடன் மனைவியும் வருகிறார். அங்கே ஒரு மது பிரியர்களுடைய கூட்டம் மது அருந்திக் கொண்டிருக்கிறது. இதை பார்க்கிறார். பார்க்கும் பொழுது அவருக்கு நெஞ்சு படபடக்கும், அதில் போய் இணைய வேண்டும், அதை குடிக்க வேண்டும் என்ற எண்ணம் ஏற்படுமே ஒழிய இன்பம் கிடைக்காது. அதனால் துன்பம் தான் கிடைக்கும். அடடா, நம்மளை குடிக்க முடியலையே, நம்ம கூட நம்ம மனைவி வந்துட்டாங்களேங்கிற அந்த ஒரு எண்ணம் தான் அவருக்கு இருக்குமே ஒழிய, ஆனா இன்பம் கிடைக்காது. அந்த குடிச்சாக வரக்கூடிய அந்த ஒரு மகிழ்ச்சி அல்லது அந்த ஒரு இன்பம், அவர்கள் பெறுவதாக சொல்லப்படக்கூடிய அந்த இன்பம் வந்து நிச்சயமா கிடைக்காது.
ஆனா காமம் இருக்கு இல்லையா, கணவனும் மனைவியும் ஒன்றாக கூடும் அந்த தருணம், அதை பற்றி மீண்டும் மீண்டும் இருவரும் நினைத்து பார்க்கும் பொழுது ஒவ்வொரு முறையும் அது மகிழ்ச்சியையும் இன்பத்தையும் தரும். அதனாலதான் கள்ளுக்கு இல்லை அந்த மகிழ்ச்சியும் இன்பமும் கொடுக்கும் தன்மை காமத்திற்கு உண்டு அப்படின்னு வள்ளுவர் இதுல சொல்றாரு. காமம்ங்கிறது தம்பதியர் ஆனதுக்கு அப்புறம் நடக்கிறது. காதல்னு எடுத்துக்கோங்களேன், காதல்ல ஒருவர் ஒருவர் பார்க்கும் பொழுது, பேசும்போது, கைகள் உரசும் பொழுது, ஏதாவது ஒரு பரிசு பொருள் கொடுக்கும் பொழுது, அதை பற்றி எண்ணங்கள்லாம் நம்ம மீண்டும் மீண்டும் எண்ண ஓட்டத்தில் ஓட்டிக்கொண்டே இருக்கும் பொழுது, மீட்டுறுத்தி ஓட்டிக்கொண்டிருக்கும் பொழுது நிச்சயமாக ஒரு மகிழ்ச்சியை தரும், துன்பத்தை தராது. அதைத்தான் வள்ளுவர் இந்த குறளை சொல்றார். இதுக்கு ஒரு திரைப்பட பாடல் தேடி எடுத்தேன். நல்ல பாடல் கேளுங்க. நான் நினைத்தாலே இனிக்கும் நான் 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 நனனா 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 நினைத்தாலே இனிக்கும். இப்படி பாடல் முழுவதும் கண்ணதாசன் எழுதுன அந்த நினைத்தாலே இனிக்கும் அந்த இரண்டு சொற்களை தவிர மீதியெல்லாம் லலலா லனனா நடனான்னு தான் இருக்கும். நேற்று சேலம் மாவட்ட வெற்றி தமிழர் பேரவையினுடைய முதலாம் ஆண்டு விழா. நேற்று என்றால் இந்த இந்த குரல் ஒளிபரப்பு பின்னாடி வரும், அதனால எட்டு ரெண்டு ஞாயிற்றுக்கிழமைன்னு எடுத்துக்குவோம். முதலாம் ஆண்டு விழா. அதுல ஒரு பட்டிமன்றம், அதற்கு நடுவராக நான். தலைப்பு செம்மொழி சேவையில் அதிகம் பங்காற்றியது கவிப்பேரரசு அவர்களுடைய திரைப்பட பாடல்களை அல்லது கவிதைகளை அப்படிங்கிறதான் பட்டிமன்ற தலைப்பு. அதுல பொதுவா பாடல்கள் கவிதைகளை பத்தி பேசிட்டு வரும் பொழுது, அந்த கவிதை என்பது கவிஞனுக்கு சுதந்திரம் இருக்கு, எது வேணா எழுதலாம், பேசலாம், அவங்களுடைய எண்ண ஓட்டத்தைப்படி அது வந்து எழுதலாம், பேசலாம். ஆனா திரைப்பட பாடல் எழுதும்போது அதற்கான சுதந்திரம் மறுக்கப்படுகிறது. அங்கே வந்து இசையமைப்பாளரினுடைய குறுக்கிடுவார், இயக்குனர் குறுக்கிடுவார், தயாரிப்பாளர் பணம் போட்டவர் அவரு குறுக்கிடுவார், இத்தனை பேர் குறுக்கிட்டு சென்சாரும் குறுக்கிடும், இத்தனை பேரும் குறுக்கிட்டு தான் வந்து அந்த திரைப்பட பாடல்ங்கிறது வெளியில வருது. ஆனா அந்த சுதந்திரம் வந்து கவிதைக்கு இருக்கு அப்படின்னு நான் சொன்னேன். அப்படி ஒரு சுதந்திரம் இல்லாமல் அமைத்த ஒரு திரைப்பட பாடல் எடுத்துக்கலாம். வாலியும் கூட தமிழ் படம் என்ற படத்தில் இந்த மாதிரி மமுஷியா மான்லாம் எழுதியிருப்பார். அது வந்து என்னன்னா இந்த மாதிரி தேவையில்லாத ஒளிய ஒலிகள் பாட்டுக்கு நடுவில் வரும். அது பழசு பல ஒலிகளை வாலியே எழுதியிருப்பார், அதையெல்லாம் தொகுத்து ஒரு பாடலாம் எழுதியிருப்பார். அந்த மாதிரிதான் இந்த பாட்டும். ஆனா நினைத்தாலே இனிக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு சொல் வந்து ரொம்ப அற்புதமான சொல். இந்த குறளுக்கு அது பொருந்தி வருது. நடுவில் வர நான நானாங்களும் நீங்க எது வேணா போட்டுக்கலாம், நீங்க எல்லாமே திரைப்பட பாடல் ஆசிரியரா இருக்கலாம். அப்படி அந்த காமம் சார்ந்த விஷயத்தை போட்டீங்கன்னா இந்த குறளுக்கு அது பொருந்து வந்துடும் அந்த பாடலும் கூட. மீண்டும் குறள்: உள்ள கழித்தலும் காண மகிழ்த்தலும் கள்ளுக்கில் காமத்திற்கு உண்டு நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம் விஷயத்திலேயா விடியக்கிழமை சேலம் கள்ளக்குறிச்சி அறுபது நாள். நன்றி. Doctor Selvarangam kural YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.